6.75 லட்சம் செலவு பண்ணி கொரோனால செத்து போயிடுவான்னு சொல்லிட்டாங்க. வெள்ளிக்கிழமை 55 பேர் ஒர்க் பண்றாங்க அந்த ஆபீஸ்ல. ஐயா எங்க ஓனர் செத்துட்டா 55 குடும்பம் நடுத்தர நிற்கும். ஒண்ணு எங்களை காப்பாத்தி கொடுங்க, இல்லைன்னா எங்க அவர் ஒரு ஊரு போயிட்டா நாங்க 55 குடும்பம் செத்து போயிடுவோம்னு கேக்குறாங்க. நீங்க அந்த டாக்டர் சொல்றான் திங்கட்கிழமை 12 மணிக்கு தான் உயிரோட இருப்பாரா இருக்க மாட்டாரா சொல்ல ஆளு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வாக்கு சொல்லி மணி 11 மணிக்கெல்லாம் டிஸ்சார்ஜ் பண்ணி வச்சியா. இன்னைக்கு 9 நவகிரகத்தை வாங்கி கொடுத்து அவரு அந்த நவகிரகத்துக்கு அடித்தளம் அமைச்சு செட்டு போட்டு கொடுத்து சிலையை அமைச்சு கொடுத்து அதுக்கு பூஜையை மட்டும் வச்சேன். இன்னைக்கு அவரு இன்னைக்கு நலமோட இருக்கிறாரு. 5 ஆபீஸ் ஓபன் பண்ணிக்கிறாரு. அந்த வாக்கு சொன்ன ஒரு காரணத்துக்கால என் பையனுக்கு ஒர்க் பண்ண வச்சு ஒரு ஆபீஸ் திறந்து வச்சு எங்க பையனுக்கு வேலையும் கொடுத்து வச்சுக்கிறாயா. சும்மா இல்ல, இந்த வாக்கு சொல்றதுதான் சாதாரண விஷயம் இல்ல. இன்னைக்கு நீங்க எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. நான் வீடியோ என் கருட சித்தர் அருள்வாக்குன்னு யூடியூப்ல பதிவு பண்ணுங்க, அதுல வரும். சிவனுக்கு பூஜை பண்ணக்குள்ள ஒரு பாம்பு இப்படி போகுடா, ஒரு பாம்பு அப்படி வருடா, அப்படி பூஜை செஞ்சு இருக்கிற இந்த இடத்துக்கு நான் வந்து நிக்கிறேன். லட்சக்கணக்கான மக்கள் என்ன தேடி இருக்கிறேன். அந்த ஒரே ஒரு ஐயா, அந்த ஐயா மீசக்கார் வந்தாரு என் வீட்டுக்கு, என் பூஜைக்கு நீ வந்து நிக்கணும்னு சொன்னாரு. அதுக்காக நான் வந்து கூப்பிட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். சொத்து சுகம் பணம் காசுக்கெல்லாம் இந்த இடத்துக்கு வரல. இந்த ஐயன் 2 முறை போன் பண்ணி வரலன்னு தான் சொன்னேன். இந்த ஐயன் கூப்பிட்டு இந்த பூஜைக்கு வரணும்னு கேட்ட கூப்பிட்டு காரணத்துக்கு ஒரு நாளுக்காக இந்த பூஜைக்கு வந்திருக்கிறேன். அது மாதிரி இந்த ஆலயம் பூஜைங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. ஏதோ ஒரு வாக்கு சொல்றாங்க ஏது பண்றாங்க இல்ல, அதுக்குதான்.